இருக்கிற விவசாயத்திலே பப்பாளி பயிர் மட்டும் தான் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ். ஒரு நீங்கள் பப்பாளி செடி கொண்டு போய் வச்சிங்கன்னா நீங்கள் வந்து நூற்றுக்கு பத்து செடி கண்டிப்பாக வந்து அதோடைய ரெண்டு பிரச்சனைகள் வந்து தாங்கும். ஒன்று வந்து வேரழுகல், இன்னொன்று வந்து தண்டழுகல். இந்த வேரழுகல் தண்டழுகல் இல்லாமல் உங்களால் பப்பாளி செடி காப்பாற்ற முடியும்னா நீங்கள் தான் சக்ஸஸ் விவசாயி. நீங்கள் எட்நூற்றம்பது செடி ஒரு ஒரு ஏக்கர் வைக்கிறீங்க, அதில் நீங்கள் எட்நூறு செடி காப்பாற்றிட்டீங்களா நீங்கள் சக்ஸஸ் விவசாயி தான். அப்படி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த மிருதுவான தண்டு வந்து நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் வளர வைக்கணும்னா களைக்கொல்லியை அறவே தவிர்க்கணும். எந்த களைக்கொல்லியும் பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தாமல் இருந்தால் இருபதுலேருந்து முப்பது சதவீதம் பெஸ்ட் ஈல்டிங்க்கு கேரண்டி. ஏன் பயன்படுத்தக்கூடாது?
அப்போ ஒரு களைக்கொல்லி பயன்படுத்திட்டீங்கன்னா மூணுலேருந்து ஆறு மாதம் வந்து மண்ணுக்குள்ளே அப்படியே தான் இருக்கும் அந்த விஷத்தன்மை. இது வந்து விவசாயிகள் எந்த அளவு புரிதல் இருக்குன்னு அரசாங்கம் இது ஒவ்வொரு கருத்தரங்கத்திலையும் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. களையை வந்து மூன்று முறை எடுக்கணும். முப்பது முப்பது நாளில் பிரிச்சுக்காங்க. அப்படியும் இல்லைன்னா ஒரு ரெண்டு களையினால் அட்லீஸ்ட் நீங்கள் எடுக்க வேண்டியதாக, ரெண்டாவது களையில் நீங்கள் மண்ணணிப்பு பண்ண வேண்டியதாக இருக்கும். மூன்றாவது களைக்கும் நீங்கள் மண்ணணிப்பு பண்ண வேண்டியதாக, உரம் கொடுத்து மண்ணணிப்பு பண்ணுறதா இருக்கும். களை எடுக்கிறது சிறப்பானதுன்னு பார்த்தீங்கன்னா கை களை எடுப்பது சிறந்தது, சால திறந்தது. பேபி வீடர் வச்சு ஓட்டிடுறேன், மினி வீடர் வச்சு ஓட்டுறேன்னா ஸோ இளம் பயிர் தான் உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகாது. ஒரு ஒன்றரை முக்கால் அடி ஒரு அடி போட்டு நீங்கள் ஓட்டுறது ரொம்ப சிறப்பு தான். மரம் ப மரம் ஓரங்களில் மரம் ரொம்ப வளர்ந்த மரங்களில் பயன்படுத்த வேண்டாம். சிறு பயிராக இருக்கிறப்ப நீங்கள் பயன்படுத்தலாம். இதெல்லாம் பயன்படுத்துகிறப்ப வேருக்கு எந்த இடையூறு நடக்காது. அதனால் வந்து நீங்கள் வந்து களையை கண்ட்ரோல் பண்ணலாம். இதுக்கு ஆல்டர்னேட்டாக ஒரு இயந்திரம் பேபி வீடர் வச்சு ஓட்டுறது சிறப்பு. வணக்க விவசாய தோழர்களை, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்தில் சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம டாக்டர் விவசாயம் நான் பப்பாளி நாற்று பண்ணையில் தான் இருக்கோம். சார் நம்ம கூட இருக்கார். பப்பாளி பற்றிய நிறைய விஷயங்கள் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதை பற்றி ஒரு தெளிவான பதிவாக இருக்க போகுது. சார் வணக்கம்.
வணக்கம், இது doctor M Narayanan group of YouTube channel. இன்னைக்கு நம்ம டாக்டர் விவசாயம் பப்பாளி நாட்டு பண்ணைக்கு வந்திருக்கிறோம்.
இருக்கணும்
இப்போ வந்து உரம் மேலாண்மை எந்த அளவுக்கு முக்கியமோ ஒரு பப்பாளி விவசாயத்துக்கு உரம் மேலாண்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே அளவுக்கு வந்து களை மேலாண்மை முக்கியம். இப்போ நம்ம களை மேலாண்மை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். எப்படி வந்து களை பண்ணணும், களை மேலாண்மை பண்ணணும். சிறப்பான களை மேலாண்மை மூலமாக ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் மகசூல் வந்து அதிகரிக்க முடியும். அது எப்படி பயன்படுத்துது அப்படின்னு, களைக்கொல்லியை பயன்படுத்தவே கூடாது. பப்பாளி எப்ப நீங்க நடணும்னு நினைச்சாவே அதுக்கு முன்னாடி ஆறு மாசத்துல இருந்து களைக்கொல்லி பயன்படுத்தக்கூடாது. இந்த ரெண்டாவது பாயிண்ட், இந்த கிணறு யாரெல்லாம் கிணறு வச்சிருக்காங்களோ அவங்க என்ன பண்றாங்க, கிணத்தை சுத்தி புல்லு வந்துருதுன்னு சொல்லிட்டு அது நிறைய தப்பு நடக்குது ஆக்சுவலா.
ம்
அதனால புல்லு வந்துருச்சு, அது ஆள் வச்சு பிடுங்க முடியல, ஆள் பயமா இருக்கு, உள்ள கூட விழுந்துருவாங்கன்னு பயமா இருக்கு அப்படின்னு களைக்கொல்லி அடிச்சிடுறாங்க.
கிணத்தை சுற்றியும் களைக்கொல்லி பயன்படுத்துகிறாங்க.
அது சுத்தி இருக்கிறது என்ன பண்ணுது, ஆறு மாசத்துக்கு வந்து தண்ணி மழை மழை தண்ணி பட்டு கீழே வந்து அது தண்ணியில கலந்துக்குது. அதே போலதான் பப்பாளி விவசாயம் செய்யணும்னா குறைஞ்சபட்சம் ஆறு மாசத்துக்கு நீங்க செலக்டிவ் களைக்கொல்லியோ நான் செலக்டிவ் களைக்கொல்லியோ எந்த களைக்கொல்லியும் பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தாம இருந்தா இருபதுல இருந்து முப்பது சதவீதம் பெஸ்ட் ஈல்டிங்க்கு கேரண்டி. எல்லா இடத்துலையும் நீங்க பார்க்கலாம், களைக்கொல்லி பயன்படுத்தக்கூடாது பப்பாளி விவசாயத்துக்கு. ஏன் பயன்படுத்தக்கூடாது? தக்காளி இருக்கிறாங்க, கத்திரிக்காயில போடுறாங்க, அடிக்கிறாங்க, நெல்லுக்கு அடிக்கிறாங்க, நெல்லுக்கு வந்து கோரை வராம தடுக்கிறாங்க.
களைக்கொல்லி
அதுக்கெல்லாம் பயன்படுத்தும் போது பப்பாளி ஏன் பயன்படுத்தக்கூடாதுன்னா, இருக்கிற விவசாயத்திலே பப்பாளி பயிர் மட்டும் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ். ஒரு நீங்க பப்பாளி செடி கொண்டு போய் வச்சீங்கன்னா நீங்க வந்து நூத்துக்கு பத்து செடி கண்டிப்பா வந்து அதோடைய ரெண்டு பிரச்சனைகள் வந்து தாங்கும். ஒண்ணு வந்து வேரழுகல், இன்னொன்று வந்து தண்டழுகல். இந்த வேரழுகல் தண்டழுகல் இல்லாம உங்களால பப்பாளி செடி காப்பாற்ற முடியும்னா நீங்க தான் சக்சஸ் விவசாயி. நீங்க எட்நூத்தி ஐம்பது செடி ஒரு ஒரு ஏக்கர் வைக்கிறீங்க, அதுல நீங்க எட்நூறு செடி காப்பாத்திட்டீங்களா நீங்க சக்சஸ் விவசாயி தான். அப்படி பண்ணணும் அப்படின்னு சொன்னா அந்த மிருதுவான தண்டு வந்து நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணாம வளர வைக்கணும்னா களைக்கொல்லியை அறவே தவிர்க்கணும்.
எங்களுக்கு விவசாயத்துக்கு ஆளே கிடைக்கிறது இல்லைங்க, வேலையாட்கள் கிடைக்கிறது இல்லைங்கன்னு இதை பயன்படுத்திடுறாங்க சார். இன்னமும் குறிப்பாக சொன்ன போனீங்கன்னா நீர்நிலைகள் இருக்கிற ஏரியாவில், அதாவது நம்மளுடைய வாட்டர் ஸ்டோரேஜ் இருக்கிற பிளேஸில் தான் மெயினாக அடிக்கிறாங்க.
ம்
அப்போ ஒரு களைக்கொல்லி பயன்படுத்திட்டீங்கன்னா மூணுலேருந்து ஆறு மாதம் வந்து மண்ணுக்குள்ளே அப்படியே தான் இருக்கும் அந்த விஷத்தன்மை. இது வந்து விவசாயிகள் எந்த அளவு புரிதல் இருக்குன்னு அரசாங்கம் இது ஒவ்வொரு கருத்தரங்கத்திலையும் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அது எத்தனை பேர் நீங்கள் அந்த கருத்தங்களுக்கு கல கலந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அது தெரிஞ்சு வந்திருக்கும். ஊர் ஊரில் கிராமப்புறங்களில் கிராம வளர்ச்சி திட்டங்களில் இதை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. களை எடுக்கிறது அப்படி வீடிங் மேனேஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூணு டு நாலு முறை எடுக்கலாங்க சார். முதல் முப்பத்தஞ்சு நாளில் களை எடுக்கிறது ரொம்ப சிறப்புங்க சார்.
ஆக்சுவலா களை வந்து கம்மியா வர விவசாயம் வந்து பப்பாளி விவசாயம் தான் சொல்லணும் கண்டிப்பா.
பப்பாளி விவசாயம் தான். அதுக்கு மேலே நிழல் படர்ந்துடும், அது மேலே சுத்தமாக வந்து களை இல்லாமல் போயிடும். அந்த முதல் ஒரு மூன்று நான்கு மா மாதங்களுக்கு வந்து களை எடுக்கணுங்க. முப்பத்தஞ்சாவது நாள் களை எடுக்கணும். அந்த களை எடுக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் நம்ம அந்த டைமில் தான் அந்த சக்கிங் ஃபெஸ்ட் அதிகமாக வரும், ஒயிட் ஃப்ளைஸு. அது கீழே முட்டையிடுறதுக்கு களையை தான் தேடும். ஸோ களையை வந்து அறவே வந்து இல்லாமல் இருக்கணும். களை இல்லாமல் இருந்தால் அந்த வெள்ளைப்பூச்சி வந்து கட்டுப்பாடு கட்டுப்பாடு கொண்டு வரும். மண்ணும் வளமாக இருக்கும், ஆரோக்கியமாக காற்றோட்டமாக இருக்கும். அப்போ மூணு மா முப்பத்தஞ்சு நாளில் ஒரு மண்ணணைப்பு பண்ணுறப்ப அந்த களை எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா மண்ணும் வந்து மண் அணைப்பு செடிகளுக்கு வந்து கிடைக்கும்.
ஆக்சுவலா இந்த இடத்துல இன்னொன்று பதிவு வந்து ஆக்சுவலா சொல்லணும். நோய் மேலாண்மை கட்டுப்படுத்துறது, நோய் வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ரெண்டு வழி இருக்குது. ரெண்டு வழி இருக்குது. ஒன்று, ஒரு வழி வந்து சிறப்பான உர மேலாண்மை பயன்படுத்தணும்.
கண்டிப்பாக சார், அதிகம்
ரெண்டாவது வழி வந்து கள மேலாண்மை கரெக்டா இருக்கணும்.
கரெக்ட்.
இது ரெண்டு பண்ணாவே நோயை வந்து அறுபதுல இருந்து எழு எழுபது சதவீதம் வந்து நோயை கட்டுப்படுத்தலாம்.
கண்டிப்பாக மிதமிஞ்சி அதிகமான உரங்களை பயன்படுத்திங்கன்னா நோய் தாக்கம் வந்துடும்.
அதேதான் அதேதான்
உதாரணத்துக்கு சொல்லப்போனால் யூரியா அதிகமாக கொடுத்துட்டிங்கன்னா, தழைச்சத்து அதிகமாக கொடுத்துட்டிங்கன்னா நெல்லில் பார்க்கலாம் நிலை இலை சுருட்டு புழு வந்துடும். ஏன்னா நிறைய ஸ்வீட்னஸ் கிடைச்சிரும், அந்த மாதிரி வந்துடும். அதிகமாக தென்னையில் வந்து பார்த்திங்கன்னா காண்டாமிருக வண்டு தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ பச்சை தன்மை அதிகமாக இருந்தாலும் ரொம்ப நோய் தாக்கம் வந்துடும். அது அளவீடு அதிகம், அது பிரித்து கொடுக்கும் முறையை வந்து நம்ம தேர்வு பண்ணுறது. அது களை எடுக்கிறதுக்கு இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்து பக்கத்துலேயே வந்து மரவள்ளிக்கு வந்து பயன்படுத்தியிருக்காங்க.
ஸோ களைக்கொல்லி பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ மானாவாரி தான் இருந்தாலும் வந்து களைக்கொல்லி இந்த டைமில் பயன்படுத்தியிருக்காங்க. மழை பொழிவு இருக்குது, இருந்தாலும் மண் மாசுபடும், நீர் மாசுபடும்ன்றது விவசாயிகள் கண்டிப்பாக அந்த நேரத்தில் புரிஞ்சிக்கணும்.
கண்டிப்பாக
களையை வந்து மூன்று முறை எடுக்கணும். முப்பது முப்பது நாளில் பிரிச்சுக்காங்க. அப்படியும் இல்லைன்னா ஒரு ரெண்டு களையினால் அட்லீஸ்ட் நீங்கள் எடுக்க வேண்டியதாக, ரெண்டாவது களையில் நீங்கள் மண் அணைப்பு பண்ண வேண்டியதாக இருக்கும். மூன்றாவது களைக்கும் நீங்கள் மண் அணைப்பு பண்ண வேண்டியதாக, உரம் கொடுத்து மண் அணைப்பு பண்ணுறதா இருக்கும். ஸோ இதுதான் மெயினான ஒரு விஷயம். களை எடுக்கிறது சிறப்பானதுன்னு பார்த்தீங்கன்னா கை களை எடுப்பது சிறந்தது, சால திறந்தது. அதுக்கு பிறகு வந்து நீங்கள் அந்த டைமில் பேபி வீடர் வச்சு ஓட்டிடுறேன், மினி வீடர் வச்சு ஓட்டுறேன்னா ஸோ இளம் பயிர் தான் உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகாது. ஒரு ஒன்றரை முக்கால் அடி ஒரு அடி போட்டு நீங்கள் ஓட்டுறது ரொம்ப சிறப்பு தான். மரம் ப மரம் ஓரங்களில் மரம் ரொம்ப வளர்ந்த மரங்களில் பயன்படுத்த வேண்டாம். சிறு பயிராக இருக்கிறப்ப நீங்கள் பயன்படுத்தலாம். இதெல்லாம் பயன்படுத்துகிறப்ப வேருக்கு எந்த டிஸ்ட்ராக்ஷனும் நடக்கவே நடக்காது, இடையூறு நடக்காது. அதனால் வந்து நீங்கள் வந்து களையை கண்ட்ரோல் பண்ணலாம். இதுக்கு ஆல்டர்னேட்டாக ஒரு இயந்திரம் பேபி வீடரை வச்சு ஓட்டுறது சிறப்பு. நான் இன்னமும் சொல்கிறேங்க, பேபி வீடரை வச்சு தான் ஓட்டணும். மினி வீடரோ இல்லை பவர் வீடரோ வச்சு ஓட்டுறது சிறப்பு இல்லை.
நல்ல விளைச்சலுக்கு துணை புரிகிறது உர மேலாண்மையும் களை மேலாண்மையும்.
களை மேலாண்மை கண்டிப்பாக சார்
ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. நோய் தடுப்புக்கும் களை மேலாண்மை வந்து முன்னாடி நிற்குது, உர மேலாண்மை முன்னாடி நிற்குது.
முன்னாடி நிற்குது. இதனால் விவசாயிகள் புரிந்து பயன்படுத்துங்க.
அதை ஃபாலோ பண்ணுறது நல்லது.
மேற்கொண்டு உங்களுக்கு விவரங்கள் வேணும்னா எங்களுடைய அலைபேசி நம்பருக்கு அழைங்க, முழுமையான விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறோம். நன்றி, வணக்கம். நன்றி சார்.
நன்றி, நன்றி ராஜா. எந்த சந்தேகமா இருந்தாலும் செடி வைக்கிறதுல இருந்து நிலத்தை தேர்ந்தெடுக்கிறது தேர்ந்தெடுக்கிறதுல இருந்து உழவு முறை எப்படி பண்ணணும் அப்படின்னு உழவு முறையிலிருந்து செடி வச்சு செடிக்கு தேவையான உர மேலாண்மை, பூச்சி மேலாண்மை, அதுக்கப்புறம் வியாபார முறை அனைத்து வந்து ஆலோசனைகள், அறிவுரைகள் வழங்கப்படும். அதுதான் நம்ம டாக்டர் விவசாயம் பப்பாளி நாற்று பண்ணையுடைய அந்த பசுமை குடியிலுடைய மெயின் நோக்கமே அதுதான். நன்றி, வணக்கம்.